மகரிஷிகள் காட்டிய அருள் வழியில்தான் நாம் இப்போது ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்வது. ஈசன் எங்கேயோ உள்ளான், குருதேவர் எங்கேயோ உள்ளார் என்ற நாம் சாதாரண வழக்கில் வந்த உணவின்படி நமது எண்ணங்கள் தோற்றுவிக்கின்றது. அதாவது நமது உயிர் நமது உடலுக்குள் இயங்கிக் கொண்டே உள்ளதை அதன் உணர்வின் ஒளியைத்தான் ஒரு இயக்கம் என்றால் அந்த இயக்கத்திற்கு பேர் வைக்கின்றார்கள் ஞானியர்கள். இப்போ நமது உயிர் நம் உடலுக்குள் நின்று ஓ என்று இயங்கிக் கொண்டே உள்ளது. இப்போ நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும்போது எனக்குள் நின்று ஓ என்று இயங்கி நான் எண்ணியதை உருவாக்கி என் உடலாக்கி என் உடல் உள்ள அனைத்து குணங்களுக்கும் நீயே குருவாக இருக்கிறாய் என்று பொருள். நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ அந்த எண்ணத்தை நாம் சுவாசிக்கும் போது நம் உயிரிலே இந்த உணர்வுகள் மோதும் போது அது ஜீவ அணுவாக மாறுகின்றது. அந்த அணுவின் தன்மை எக்குணத்தின் தன்மை கொண்டதோ அக்குணத்தின் சத்தாக நம் உடலாக சிவமாக மாறுகின்றது. அக்குணத்தின் உணர்வாக வெளிப்படும் போது எண்ணங்களாக நமக்குள் வருகின்றது என்பதனை நாமெல்லாம் நமக்குள் நம்மை எப்படி உயிர் இயக்குகின்றது என்பதனை நாம் நமக்குள் நம்மை அறிந்து கொள்வதே மிக முக்கியம். அதாவது கடவுளின் அவதாரம் 10 என்று ஞானியர்கள் குறித்து உள்ளார்கள். அந்த 10 அவதாரம் என்பது எது என்பதை ஏற்கனவே தெளிவாக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கடவுள் இனி எங்கோதான் இருக்கின்றான் என்ற எண்ணங்கள் தான் நமக்குள் இன்னும் பரவிக்கொண்டுள்ளது. சிலர் வினாக்களை எழுப்பினாலும் கடவுள் எங்கே இருக்கின்றான், எப்படி இருக்கிறான் என்று வினாக்களை கேட்கின்றார்கள். அதற்கு நமது தியான வழி அன்பர்கள் சரியான பதிலும் கொடுக்க முடியவில்லை, அவர்களை தெளிவாக்கவும் முடியவில்லை. பலமுறை பல நிலைகளில் அதனுடைய இயக்கம் எவ்வாறு கடவுள் இயங்குகின்றான், இயக்குகின்றான், உருவாகின்றான், கடவுள் உருவாகி மீண்டும் நம்முள் நின்று எப்படி இயக்குகின்றான் என்ற நிலையை தெளிவாக்கப்பட்டுள்ளது நமது குரு வழியில். உதாரணமாக இன்று சூரியன் நாராயணனாக இயங்குகின்றான் என விஷ்ணு பக்தர்கள் அனைவரும் நாராயணன் என்று சொன்ன உடனே நாராயணன் எங்கேயோ இருக்கிறார் என்ற நினைவாற்றல் தான் அங்கே வருகின்றதை தவிர நாராயணன் என்பது சூரியன். ஆக வெறும் நாராயணன் அல்ல, லட்சுமி நாராயணா என்றுதான் கூறுகின்றனரே தவிர வெறும் நாராயணா என்று சொல்வது பொருள் இல்லை. ஆக இதை நாம் மனிதனாக பிறந்த நாம், மனிதனாக உணர்ந்த மனிதன் தனக்குள் தன் இயக்கத்தை கண்டு உணர்ந்தவன் அகஸ்தியன். அவனால் உணர்ந்த உணர்வின் இயக்கத்தை தன்னுள் அறிந்தான். இயக்கங்கள் இப்படித்தான் இருக்கிறது என்ற நிலையும் தெளிவாக்கினான். ஆகையினால்தான் அகஸ்தியன் என்று ஒரு அணுவின் அகத்தின் இயக்கங்கள் எப்படி இயக்குகின்றது என்ற பேருண்மை உணர்ந்ததனால் அவனுக்கு அகஸ்தியன் என்று காரணப்பேரை சூட்டுகின்றார்கள் ஞானியர்கள். சந்தர்ப்பத்தால் உருவாக்கப்பட்ட உணர்வும் உணர்வால் உணர்ந்த நிலையும் தன்னை அறிந்த நிலையும் அவன் சந்தர்ப்பத்தால் அறிந்த நிலைகள்தான். ஆகவே பின் வந்த சான்றோர்கள் அணுவின் இயக்க பொறிகளை பொறி என்றால் அதனுடைய உணர்வின் உணர்ச்சிகள் எப்படி இயங்குகிறது என்ற நிலையை பின்வந்த ஞானியர்கள் தெளிவாக உணர்ந்துள்ளார்கள். அந்த தெளிந்த உணர்வை நமக்குள் தெளிவிக்கின்றார்கள். அவ்வாறு உணர்த்தியது யார்? அதாவது வியாசகர் தான் இதை தெளிவாக்கின்றார். கடவுள் என்றால் என்ன, உணர்வு என்றால் என்ன என்ற நிலையை தனக்குள் தன் அணுவின் இயக்கங்களையும் விண்ணின் அணுக்கள் இயக்கமும் அது மண்ணின் அணுக்களின் இயக்கமும் தாவர அணுக்களின் இயக்கமும் தாவர என சத்தை நுகர்ந்த பின் அணுவின் இயக்கம் என்ற இந்த உள்பிரிவினை தனக்குள் அறிந்துணர்ந்ததனால் அவனை அகஸ்தியன் என்று காரணப்பேரை சூட்டுகின்றார்கள். இன்று அவனுக்குள் விளைந்த உணர்வுகள் வெளிப்படுவதை இதே சூரியன்தான் தனக்குள் கவர்ந்து வைத்துள்ளது. இன்றும் அது இருக்கின்றது. அது அழியவில்லை, அழிந்து போகவும் இல்லை. அணுக்களாக உலாவிக் கொண்டுள்ளது நமது பூமியில். நமது பூமி மட்டுமல்ல, இந்த சூரிய குடும்பத்தில் இந்த பிரபஞ்சத்திற்குள்ளேயே அகசினால் உருவாக்கப்பட்ட இந்த உணர்வுகள் விண்ணிலும் சரி இம்மண் உலகிலும் சரி இது உலாவிக் கொண்டே உள்ளது. சந்தர்ப்பத்தால் அதை நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் நுகர்ந்து பதிவாக்கிவிட்டால் அதே நினைவின் எண்ணங்கள் வருகின்றது. அதை கவர்ந்து நமக்குள் வளர்க்க முடியும், வளரவும் முடியும், மற்றோரை வளர்த்திடவும் முடியும் என்ற இந்த நம்பிக்கை ஊற்றியுள்ளது அகசின் தன்னில் கண்டுணர்ந்த அந்த செயலாக்க உணர்வுகள். என்றால் நான் சொல்வது கொஞ்சம் கடினமாக இருக்கும் நீங்கள் புரிந்து கொள்வதற்கு. ஏனென்றால் இன்றைய உலகில் கற்றுணர்ந்த உணர்வின் நிலையை எழுத்தறிவாக பாட உணர்வுகளை கொடுக்கப்பட்டு அதன் பதிவாக்கங்களாக வந்துள்ளது. ஆக ஞானிகள் காட்டியிருந்தாலும் அதன் பின் வந்தவர்கள் தான் நுகர்ந்த உணர்வின் தன்மையை அவர்கள் மதங்களாக உருவாக்கப்பட்டு அது சட்டங்களை இயற்றுகின்றனர். ஒவ்வொரு மதமும் தனக்குள் எண்ணத்தால் உருவாக்கப்பட்டு அதை படித்து உணர்ந்தால் அவை நமக்குள் கடவுளாக இயங்கத் தொடங்கிவிடுகின்றது உள் நின்று அந்த உணர்வுகள். ஆகவே ஒவ்வொரு மதமும் அதற்குள் எத்தனையோ வகையான உணர்வுகள் பதிவு செய்தாலும் அதற்குள் எண்ணங்கள் பல தான் எண்ணிய உணர்வுகள் பதிவாக்கப்படும் போது அவர் உள் நின்று அது கடவுளாக உருவாக்குகின்றது. இப்படி மதங்களால் எண்ணங்களை உருவாக்கப்பட்டு அதன் வழிகளிலே தான் இன்று சூரியன் காந்த புலனறிவு கவர்ந்து இன்று நமது பூமியில் பரவச் செய்துள்ளது. அதுவும் இன்று உள்ளது. இதை போன்று நம்மில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அகசின் வழியில் நாம் சென்றோம் என்றால் அணுவின் இயக்க பொறியின் ரூபங்கள் எவ்வாறு என்ற நிலையும் நம்மில் நாம் அறிந்திட முடியும். நாம் எதையெல்லாம் பெற்று இந்த உணர்வுக்கொப்ப பரிணாம வளர்ச்சி அடைந்து வந்தோம், இந்த உணர்வின் கலவையால் நமது உயிர் எவ்வாறு நம்மை மனிதனாக உருவாக்கி என்ற நிலையும் நாம் அறிந்திட முடியும். ஆகவே உங்களுக்கு தெளிவாக்க நிலையாக குரு காட்டிய அருள்வழியில் அவர் உணர்த்திய உணர்வும் பதிந்த நிலையும் பதிந்த நிலை கொண்டு அறிய முற்பட்டு அந்த உணர்வின் அறிவாக நான் தெரிந்து உணர்வும் எனக்குள் விளைந்த உணர்வின் கருவும் சொல்லாக வெளிப்படும் போது நுகர்ந்தோர் உணர்வுகளை பதிவாக்கி இது நினைவாக்கப்படும் போது அந்த அருள் வழியை உங்களால் பெற முடியும் என்ற அந்த நம்பிக்கையில் தான் இதை கூறுகின்றேன். ஏனென்றால் நான் எழுத்தறிவற்றவர், இன்று கல்வியின் நிலையில் பெற தகுதியுற்றவர். ஆக அருஞான வழியில் குரு காட்டிய அருள் வழியை உணர்வால் கொண்டு அவர் காட்டிய அருநெறி கொண்டு அதனை நமக்குள் அது வளர்த்து அந்த உணர்வின் சக்தி எல்லோரும் பெறச் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில் தான் இதை கூறுகின்றேன்.
இதை சொல்லப்படும் போது சிலர் ஏற்றுக்கொள்வார் உண்டு, எனக்கு புரியவில்லை என்ற நிலை உண்டு, புரிய வேண்டும் என்று ஏங்கி பெறுவோரும் உண்டு. உதாரணமாக நமது காவிய தொகுப்புகளில் எடுத்துக்கொண்டால் விஷ்ணு ராமாயணத்தை பற்றி சொல்லப்படும் போது ராமன் அதை கவிப்புலமையால் பாடப்பட்டு பாடிய நிலைகள் கற்றுணர்ந்தவரே அந்த பாடலின் மூலக்கூறை அறிய முடியும். பின் அவர் உணர்வுக்குள் உராய்ந்த நினைவின் தன்மை கொண்டுதான் ராமாயண காவியத்தை அவர் சொல்லப்படும் போது அவர் உணர்வுக்கொப்ப நம்மை அந்த சொல்லுகளை கேட்ட பின் ராமனை நாம் கடவுளாக ஏற்றுக்கொள்கின்றோம். இதே போன்று ராமன் வேறு நாராயணன் வேறு என்று பிரித்து காட்டி அவன் ஐந்து தள நாகன் மேல் பள்ளி கொண்டு லட்சுமி நாராயணனாக காட்சி கொடுத்து கொண்டு உலகை ரட்சித்துக் கொண்டு உள்ளான் என்ற நிலையை காவியமாக படைத்துள்ளார்கள். இதை போன்று நாராயணனை மாமனாக வர்ணிக்கப்பட்டு அதை முருகன் தாய் மாமன் என்ற நிலைகளும் கற்பனை கட்டியுள்ளார்கள். இதை போன்ற காவிய தொகுப்புகளைத்தான் நாம் காண முடிகின்றது. நாராயணன் எங்கோ வாழ்கின்றான், எப்படியோ வாழ்கின்றான், நமக்கு கண்ணுக்கு புலப்படாத நிலைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், நமக்கு அங்கிருந்து நம்மை ரட்சித்துக் கொண்டிருக்கிறான் என்ற நினைவுதான் நமக்குள் உள்ளது. இந்தியாவுக்குள் ஏனைய மதங்கள் கடவுள் எங்கே உள்ளான், அவன் நமக்கு ரட்சித்தே கொண்டு உள்ளான், அவனை ஏங்கி பெற முடியும் என்று காவிய கைதை பதிவாக்கி அதன் வழி நடந்தால் நாராயணன் அது ஆண்டவனை பார்க்க முடியும் என்ற நிலைகளைத்தான் இருக்கின்றார்கள். உலக நிலைகளிலே அருஞானி காட்டிய அருள் வழியில் இன்று நாம் பார்ப்போம். லட்சுமி நாராயணா என்பது காந்த புலன் அறிவால் கவர்ந்து அதன் வழிகளில் வளர்ச்சி பெற்றதுதான் சூரியன். அந்த சூரியனுக்கு தான் நாராயணன் என்று காரணப்பேரை சூட்டுகின்றார் வியாசகர். ஆனால் அகஸ்தியனோ சர்வத்தையும் உருவாக்கும் சர்வீஸ்வரன் என்று தனக்குள் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு அனைத்தையும் உருவாக்கும் திறன் பெற்றது என்று அகஸ்தியன் தன்னுள் கண்டுணர்ந்த அணுவின் இயக்கப்பொறியை கண்டுணர்ந்து அவன் இவ்வாறு காரணப்பெற வைத்துள்ளான்.
ஆக சர்வத்தையும் ஈஸ்வரன் என்றால் சர்வத்தையும் உருவாக்குகின்றது. நமது உயிரோ நமக்குள் நின்று ஈஸ்வரனாக உருவாக்கி கொண்டுள்ளான். நாம் எதை நுகர்ந்து அறிகின்றோமோ அந்த உணர்வின் இயக்கமாக இந்த வாழ்க்கையை நடத்தி அந்த உணர்வுகள் அணுவாகி உடலாகி பின் அந்த மனத்தை நுகரும் போது எண்ணமாகி நாம் எண்ணங்களாக இந்த உணர்வுகள் நம்மை எப்படி இயக்குகிறது என்ற நிலையும் ஞானியர்கள் தெளிவாக்கியுள்ளார்கள். ஏனென்றால் பதம் பதமாக பிரித்து உங்களுக்குள் இது தெளிவாக்கிக் கொண்டே உள்ளேன். பலகாலம் பலமுறை இதை உபதேசித்து உள்ளேன். இதை ஏனென்றால் இன்று விஞ்ஞான உலகில் விஷத்தன்மை கொண்ட உணர்வுகளை இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்து வைத்துள்ளது. இன்று நாம் மனிதர்களாக இருக்கும் நாம் மனிதன் அல்லாத உருக்களை பெறும் தகுதி இன்று மனிதனாலேயே உருவாக்கப்பட்டுவிட்டது. களி என்ற நிலைகள் தனக்குள் உருவாக்கிய கதிரியக்க பொறிகளை ஆக இயற்கை விளைந்ததை பல பொருளை இணைத்து மிக சக்தி வாய்ந்த அணு கதிரியக்க பொறிகளாக உருவாக்கினான் மனிதன். அதை பரிசீலிக்கும் நிலையாக இன்று நமது பிரபஞ்சமான நிலைகள் பூமியை கடந்து இந்த பிரபஞ்சத்துக்குள் பரவச் செய்கின்றது. இந்த கதிரியக்க பொறிகளை வெடிக்கச் செய்து அந்த அணுக்கதிர்கள் பரவப்படும் போது இதே சூரியன் காந்த சக்தியை கவர்ந்து வைத்துக் கொள்கின்றது. நாம் இந்த பிரபஞ்சத்திற்குள்ளேயே பிற மண்டலங்களிலிருந்து கவரும் மிக மிக சக்தி வாய்ந்த நிலையே தான் நட்சத்திரங்கள் கவர்ந்து அதுக்குள் விளையும் அமிலங்களை வெளிப்படுத்தும் போது அந்த அமில தொகுப்புகளில் சிக்குண்டு பால்வெளி மண்டலங்களாக உறைந்து அது காணப்படுகின்றது. உதாரணமாக நூலாம்படை பூச்சியை நாம் பார்க்கின்றோம். அது உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் அதனுடைய மலத்தை வெளிப்படுத்தும் போது அதன் உணவுக்கொப்ப தன் உணவுக்காக ஒரு வலையை விரிக்கின்றது. அந்த வலைக்குள் சிக்கும் பசையில் ஒட்டிக்கொண்ட அவையை தனக்குள் இரையாக எடுத்துக் கொள்ளுகின்றது. முழு ஈயாக இருக்கும் அந்த நூலாம்படை பூச்சியோ தனக்குள் உணர்ந்த விஷத்தன்மை கொண்ட கூர்மையை அந்த ஈயின் உடலுக்குள் பாய்ச்சி அதில் உள்ள சத்துக்களை அது உறிந்து தன்னை வாழச் செய்கின்றது. கொசு நசுக்கினால் மடிந்து விடுகின்றது. யானை தொலியோ மிகவும் கடினமானது.
கொசுவின் வாயின் நுகப்பில் இந்த விஷத்தன்மை காண்ட சக்தி இருக்கின்றது. யானை மேல் இந்த கொசுவின் முகப்பு தாக்கப்படும் போது உணர்வை வேதனையாக்கி அந்த தசைகளை விரிய செய்கின்றது, கடினமானதையும் இழக்கச் செய்கின்றது. அது ஊடுருவி அதற்குள் விளையும் இரத்தத்தை உறிஞ்சி அதை உணவாக உட்கொள்ளுகின்றது. இதை போன்றுதான் நூலாம்படை பூச்சியும் இதை தனக்குள் அந்த ஈயில் வல்ல சத்தை அனைத்தும் நுகர்ந்து அது உணவாக எடுத்து அது மீண்டும் தனக்குள் மீண்டும் தன்னை பாதுகாக்கும் பசையாக உருவாகின்றது அதனுடைய மலம். இப்ப நாம் உணவாக உட்கொள்ளும் உணவு அது மலமாகப்படும் போது இந்த மலத்தில் வரும் விஷத்தன்மைகளை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து கொள்ளுமே என்றால், இந்த விஷத்தன்மை கலந்து கொண்ட பின் எந்த மனிதன் இதை நுகர்கின்றானோ இதை மீண்டும் விஷ அணுக்களாக உருவாக்கப்பட்டு இந்த உடலுக்குள் இருக்கும் நல்ல அணுக்களை கொள்ளும் திறன் பெறுகின்றது. நல்ல சற்று கவனமாக கேளுங்கள் உற்று. உண்மையின் உணர்வை உலகில் எப்படி உருவாகின்றது, உருவாக்கப்படுகிறது என்ற உண்மையை நமக்குள் நாம் உணர முடியும். இதை போன்று ஆனால் நூலாம்படையின் மலமோ அதற்குகந்த நிலையாக மாறுகின்றது. இதை போன்றுதான் இன்று உலகில் நாராயணாக உருவரும் முன் இந்த பேரண்டத்தில் எந்த பொருளுமே நாம் காண முடியாத நிலைகள் இருந்த அக்காலங்களில் அடர்த்தி கொண்ட அகண்ட நிலைகளில், எல்லை இல்லாத எல்லையற்ற நிலைகளில் இன்று உலகம் உள்ளதை அதற்குள் நாம் சாதாரணமாக இதே கட்டடத்தை பூராமே அடைத்துவிட்டால் இதற்குள் ஒரு விதமான வெப்பம் உண்டாகின்றது. அந்த வெப்பம் நாளடைவில் விஷமாக மாறுகின்றது. அத்தகைய விஷமாக மாறினால் நாம் இதை பலகாலம் மூடிவிட்டு உள்ளே நுழைந்தால் நம்மை அறியாதபடி மயங்கச் செய்வதையும் பார்க்கலாம். இதை போன்று சில பாலடைந்த கிணறுகளில் அது புழக்கமில்லாத நிலை அடைந்து விட்டால் நீர்தான் அது. இருப்பினும் பூமியின் வெப்பத்தின் தன்மை அடையப்படும் போது ஆவியின் தன்மை அடைகின்றது. அதனுடைய பாறைகளில் இது கவர்ந்து மீண்டும் ஒட்டிக் கொள்ளுகின்றது. அதன் நாளடைவில் விஷத்தன்மை உமிழ்த்தும் சக்தியாக மாறுகின்றது. இன்று பாழடைந்த கிணறுகளில் நாம் யாராவது இணங்கினால் மூச்சு திணறி மடிந்தான், அவனை தேடி சென்றவன் விழுந்தான் என்ற நிலை இருக்கும்.
இதை நாமெல்லாம் இயற்கையில் நாம் காணுகின்றோம். நமது குருநாதனோ அகண்ட அண்டங்கள் எப்படி இருந்ததென்ற நிலையும், அண்டத்தில் வெப்பம் எப்படி உருவானதென்றையும், வெப்பத்தால் ஆவியின் தன்மை எப்படி உருவற்றது என்ற நிலையும், அந்த வெப்பத்தின் தன்மை ஆவி அடைந்த பின் ஆவி நாளடைவில் விஷமாக மாறியது எவ்வாறு என்ற நிலையும் அவருள் அவர் கண்டுணர்ந்தார். எவ்வாறு பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் காட்டு விலங்குடன் வாழ்ந்த அந்த காட்டுவாசிகளில் கொடிய மிருகங்களிலிருந்து காத்துக்கொள்ள அவர்கள் விஷமுடக்கி என்ற பச்சலைகளை மற்ற உயிரினங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ள தன் உடலில் அரைத்து பூசிக்கொண்டார்கள். இப்போ நமது உடலில் எந்த நிலையை பூசுகின்றோமோ நம் உடலுக்குள் உருவாகும் வெப்பம் அந்த மனத்தினை வெளிவீச செய்கின்றது. ஆனால் அதை அடைத்து விட்டாலோ தெரிவதில்லை. பாட்டில் இருக்கும்போது நமக்கு தெரிவதில்லை. அந்த பாட்டிலை வெளிப்படுத்தினால் இது வெப்பம் ஆகும்போது அதனுடைய ஆவியின் தன்மை வெளிவரும் போதுதான் நாம் அந்த மனத்தை நுகர முடியும். ஏனென்றால் இவ்வளவு விளக்கமாக கொடுப்பினும் என்றும் நாம் அதன் அறிவாக வளரும் தன்மை சிறிதே குறைந்தே உள்ளது. ஏனென்றால் இன்று விஷத்தன்மையால் பரவப்பட்டு இன்று சூரியனை எரிமலையாக மாறும் தன்மை வந்துவிட்டது. இன்று எரிமலைகள் பூமியில் வெடித்து அது உமிழ்த்தும் உமிழ்நீர் போன்று மனிதனால் உருவாக்கப்பட்ட கதிரியக்க பொறிகளை சூரியன் தனக்குள் கவர்ந்து அந்த சூரியனின் நடுமையம் குறிகலன் அதிகமாக்கி தனக்குள் எடுத்து உருவாக்கும் சற்றலை கரியாக்கி கரும் புகையாக கக்கிக் கொண்டு உள்ளது. மற்ற மண்டலங்களில் இருந்து வருவதை நஞ்சினை வெல்லும் திறன் இழக்கப்படுகின்றது சூரியனுக்கு. இதை போன்ற மனிதனும் மனிதனால் உருவாக்கப்பட்ட உணர்வுகள் நாம் உணவாக உட்கொள்ளும் உணவினை மனிதனின் உடல் நஞ்சினை மலமாக மாற்றும் திறன் பெற்றது. இப்போது நமக்குள் அணுக்கள் அனைத்தும் நஞ்சு கொண்ட நிலையாக மாறுகின்றது. நஞ்சு எவ்வாறு மற்றொன்றை வீழ்த்துகின்றதோ இதே போல மனிதனுக்குள் எண்ணங்கள் மற்றவனை கொன்று புசிக்கும் உணர்வின் நிலைகளே வருகின்றது. விஷத்தன் தன்னை கொண்டு வரப்படும் போது சிந்திக்கும் திறன்கள் இழக்கப்படுகின்றது. இதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். மனிதனான பின் நமது எல்லை எது என்ற தன்னில் கண்ணுணர்ந்த அகஸ்தியன் வானுலக ஆற்றலை தனக்குள் அறிந்தான். ஆக நஞ்சினை வென்றிடும் உணர்வை தனக்குள் வளர்த்தான்.
எவ்வாறு தன்னுடன் இணை சேர்ந்த மனைவிக்கு தான் கற்றுணர்ந்த உணர்வுகள் பெற வேண்டும் என்று உணர்த்தினான். அதனிலும் அது விளைந்தது. மனைவியால் பெற்ற உணர்வுகள் தன்னுள் இணைந்து வாழ வேண்டும் என்ற உணர்வினை ஏற்றுக்கொண்டான். அதன் உணர்வை மனைவிக்கும் ஏற்றுக்கொள்ளும்படி செய்தான். உணர்வுகள் ஒன்றியது. அதன் வழி அவனின் உடலுக்குள் நஞ்சினை வெல்லிடும், நஞ்சினை ஒளியாக மாற்றிடும் திறன் பெறுகின்றான். வானுலகை உற்று நோக்கி அதன் உணர்வை தனக்குள் நுகர்ந்து ஒளியாக மாற்றும் திறன் பெற்ற பின் எதன் வழி வந்ததோ அதன் உணர்வுகள் அங்கே எட்டப்பட்டு அதன் உணர்வு விளைந்த பின் அதன் ஈர்ப்பு வட்டத்தில் இன்றும் துருவத்தில் நிலைத்துக் கொண்டு இன்று துருவ நட்சத்திரமாக வாழ்ந்தும் நஞ்சினை வென்று ஒளிக்கதிராக பாய்ச்சிக் கொண்டும் உள்ளது துருவ நட்சத்திரம். அதனை பின்பற்றிய மனிதன் அனைத்தும் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு ஏழாவது நிலை பெற்று சப்த ரிஷி, அதாவது சுருதிகள் மனிதனின் ஆறாவது அறிவின் தன்மையை ஏழாவது நிலையாக ஒளியாக மாற்றுகின்றான். அவ்வாறு மாற்றி வந்தான் என்று சப்தரிஷி மண்டலங்களாக ரிஷி என்றால் சிசித்துக் கொண்டவன் என்று பொருள். அதன் உணர்வின் ஒளி சுடராக இன்றும் வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டு உள்ளான். எல்லையில்லா அகண்ட உலகில் உருவாகும் விஷத்தின் தன்மையை தனக்குள் ஒளிகதிராக மாற்றும் நிலை வருகின்றான். இன்று மனிதனால் உருவாக்கப்பட்ட இந்த நஞ்சு சூரியனுக்குள் உருவாகி சூரியனால் உருவாக்கப்பட்ட மனிதன் தான் நாம். அதனை உருவான இந்த விஷத்தின் தன்மையை தனக்குள் கூட்டி மிக சக்தி வாய்ந்ததை உருவாக்கும் தன்மை கொண்ட மனிதன் அதனை மற்ற நாடை அழித்திட வேண்டும் என்று உள்நோக்குடன் தான் அதை செயல்படுத்துகின்றான். மற்றதை அடிமைப்படுத்த வேண்டும் என்றுதான் விஞ்ஞான அறிவு கூறுகின்றது. ஆனால் மெஞ்ஞான அறிவோ விஷத்தை ஒடுக்கி தனக்கு உணர்வின் அறிவாக வளர்க்க வேண்டும் என்று மெஞ்ஞான அறிவு கூறுகின்றது. ஆனால் நாம் சற்று சிந்தித்து பாருங்கள். இதன் வழியில் உருவாக்கப்பட்ட தன் நாட்டை காக்க வேண்டும் என்று எண்ணினான். அவன் நாட்டையும் காக்க முடியவில்லை. ஆக உலகை தனக்குள் அடிமையாக்கி தனக்குள் தன் சொல் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று இன்றும் அமெரிக்கா உந்து விஷயால் சில செயல்களை செய்கின்றான். மற்றவர்கள் செயல்படுத்தக்கூடாது, தானே செயல்படுத்த வேண்டும் என்றும் வான மண்டலத்தை நச்சுத்தன்மை ஆக்கினான் ரஷ்யாவும் அமெரிக்காவும். அதனை பின்தொடர்ந்த அனைவருமே வான மண்டலத்தை விஷ உமிழ்களாக உருவாக்கிய பின் இது சூரியன் தனக்குள் அதை ஜீர்ணிக்கும் சக்தி இழந்து சிறிதளவே மாற்ற முடிகின்றது. பின் அதன் உடலுக்குள் சென்ற பின் விஷ கதிர்கள் தாக்கப்பட்டு இன்று நல்ல சக்திகளை உருவாக்கும் செயலை இன்று சூரியன் இழந்து கொண்டு உள்ளது என்ற நிலையை குருநாதர் தெளிவாக காட்டினார். இன்று மனிதனாக இருக்கும் நாம் மனிதனாக தோன்றிய பின் சரவண பவா குகா கந்தா கடம்பா கார்த்திகா என்று காரணப்பேரை சூட்டுகின்றார்கள். நாம் மனிதனாக பிறந்த பின் எத்தகைய விஷத்தன்மை இருந்தாலும் நம் உடலுக்குள் தீ நஞ்சினை மலமாக அடிமையாக்கி நஞ்சினை பிரித்துவிட்டு நல்ல உணர்வை உருவாக்கும் நிலை பெறுகின்றது. மனிதனான பின் சூரியன் எவ்வாறு நஞ்சினை வென்றும் சக்தி பெற்றதோ இந்த சூரிய பிரபஞ்சத்தில் உருவான உயிர் நஞ்சினை வென்றிடும் ஆற்றல் பெற்றது மனித உடல் என்ற நிலையை தெளிவாக்குகின்றது சாஸ்திரங்கள்.
உதாரணமாக என சற்று பொறுமையுடன் கேட்டு இருங்கள். நாம் தியானிக்கும் போது அருள் ஒளி பெற முடியும். உங்களுக்குள் இந்த வாழ்க்கையில் வந்த நஞ்சால் உருவாக்கப்பட்ட பல வேதனைகள் கொடுமைப்படுத்தும் உணர்வின் அணுக்களை அதை தணிக்க அருள் ஒளி படர்ந்த அருள் உணர்வை நீங்கள் நுகரப்படும் போது அதனை அடக்க வல்லமை பெற்றவர்களாகின்றீர்கள். ஆகவே இதனை அடக்கிய அருள் ஞான உணர்வை நீங்கள் பெற்றால் அந்த அருள் மகிழ்ச்சியின் அருவட்டத்தில் நீங்கள் வாழ முடியும் என்ற இந்த நம்பிக்கையில்தான் இதை சொல்லுகின்றேன். உடல் பற்றற்ற நிலைகள் உடலும் வேணும், அருள் உணர்வுகள் நமக்குள் பற்றிட வேண்டும். உடல் பற்று கொண்டு உடலை வாழ வைக்க வேண்டும் என்ற உணர்வுடன் தொடர்பு கொண்டால் மீண்டும் பிறவிக்கடனுக்கே நீந்தி வர வேண்டிய நிலைகள் வரும். ஆகவே அருளின் உணர்வை நாம் வளர்த்து கொண்டால் அருள் மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் நீந்து அங்கே நிலை கொண்டு என்றும் பேரண்டம் அகண்ட உலகில் உருவரும் உணர்வினை ஒளியாக மாற்றி என்றும் பேரின்ப பெருவாழ்வு என்றும் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடவும் முடியும். இதை உங்களில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆக இந்த உடலை விட்டு அகன்றால் அடுத்து உடல் என்ற நிலையே இருக்கக்கூடாது என்ற நிலை பெற்றவர்கள் இன்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்கின்றார்கள். இதைத்தான் இன்று சூரியன் எப்படி மற்றதை சரணமடைய செய்கின்றதோ, நஞ்சினை பிரிக்கின்றதோ, இதை போன்று மற்ற நட்சத்திரங்கள் நுகரும் அந்த விஷத்தன்மையை சூரியன் தனக்கு அருகில் கொண்டு வரப்படும் போது தனக்குள் விளைவைத்த உணர்வின் வலுவால் எதிர்த்து தாக்கி வெப்பமாக்கி இதை பிரித்து அதற்குள் உண்டான உண்மையின் சத்தினை தனக்குள் ஒளிக்கதிராக மாற்றும் நிலை பெறுகின்றது. அவ்வாறு மாற்றிய நிலைகள் விஷத்தை பிரித்தாலும் ஆக இதற்குள் வெப்பமும் காந்தமும் உருவாக்கப்பட்டு, ஆனால் நகர்ந்து செல்லும் போது முதலில் நுகர்வது விஷத்தை தான். ஆக விஷம் இயக்க சக்தியாகவும், ஆக காந்தம் அரவணைக்கும் சக்தியாகவும், வெப்பம் உருவாக்கும் சக்தியாக உருமாற்றுகின்றது சூரியன். இதைப்போலதான் மனிதன் தனக்குள் பல கவர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு சூரியன் எவ்வாறு மற்ற உலகை சந்திக்கும் தருணத்தில் அதனுடைய உணர்வுகளை உருமாற்றச் செய்து தாவர இனங்களை மாற்றச் செய்து அதை நுகர்ந்த உணர்வுகள் ஜீவ அணுக்களும் உருமாற்ற செய்து கொண்டிருக்கின்றது மோதலில் ஏற்பட்ட இந்த உணர்வின் தன்மை. ஆனால் இதனென்று உருபெற்ற இந்த உயிர் மனிதனாக உருபெற்ற பின் தீமைகளை சரணமடைய செய்கின்றது. நாம் நுகரும் உணவுக்குள் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் கலந்து வரும் நஞ்சினை நமது உடல் நஞ்சை மலமாக மாற்றிவிடுகின்றது. நல்ல உடலின் மனம் நாம் நுகரப்படும் போது நஞ்சினை அகற்றும் செயலாக நாம் செயலாக்கப்படுகின்றது மனத்தால் நுகர்ந்து. ஆகவே இத்தகைய தீமையை அகற்றிடும் உடல் பெற்ற நாம் இப்போது எவ்வழியில் செல்லுகின்றோம் என்ற நிலைகளை சற்று சிந்தித்து பாருங்கள். உலகின் நிலைகளில் எத்தனையோ நிலைகள் இன்று வளர்ந்து விட்டது.
வளர்ந்து கொண்டே உள்ளது. சிந்திக்கும் திறனை இழக்கச் செய்கின்றது. தன்னம்பிக்கை இழக்கச் செய்யும் பக்தி மார்க்கங்கள் ஏராளமாக உள்ளது. ஆக பக்தியின் தொடர்கொண்டு அரசர்கள் வாழ்ந்த இந்த நிலையில் மனிதன் மனிதனாக வாழ விடாது ஆசையின் உணர்வுகள் தூண்டப்பட்டு அவ்வழியில் வளர்வோம் என்ற நிலை உருவாக்கப்பட்டு, கிடைக்கவில்லை என்றால் வேதனை என்ற உணர்வை நஞ்சாக தனக்குள் வளர்த்து நஞ்சு கொண்ட உணர்வின் அணுக்களாக மாற்றி மீண்டும் நாம் நஞ்சின் அணுத்தன்மை நமக்குள் வளர்த்து மனிதன் அல்லாத உருவை உருவரும் சக்தியை இன்று உருவாகி கொண்டுள்ளது. சற்று சிந்தித்துப் பாருங்கள். நாம் இப்போ எங்கே செல்லுகின்றோம், எதன் நிலையில் வளர்கின்றோம் என்ற நிலையை சிந்தித்து நாம் குரு காட்டிய அருள்வழியில் நீங்கள் தெளிந்த மனம் கொண்டு வர வேண்டும்.